வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும், ஒவ்வொரு எண்ணம் இருக்கும், ஒவ்வொரு கேள்வி இருக்கும், ஒரு சில கேள்விக்கான விடை கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வு வாழ்க்கையிலே நடந்து கொண்டே தான் இருக்கிறது. பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மாட்டிக்கொண்டு பல்வேறு அனுபவங்களை பெறுகின்றோம் இறைவனின் அந்த கருணையினால். இறைவனின் கருணையினால் கஷ்டமல்லவா வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் வரும் இல்லையா? மனிதனாக பிறந்து விட்டால் மட்டுமல்ல, எந்த உயிரினமாக பிறந்தாலும் அந்த உயிரிலே பக்குவப்பட்ட நிலையை அடைய வேண்டும் அப்படின்னா இன்ப துன்பம் ரெண்டையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த உயிருக்கு இன்பம் மட்டுமே கிடைக்கிறது அப்படிங்கும் போது அது ஒரு ஒரு கர்வத்தின் உச்சிக்கு சென்றுவிடும். ஒரு உயிருக்கு தொடர்ந்து துன்பம் மட்டுமே வருகிறது அப்படிங்கும் போது அது தன்னம்பிக்கையை இழந்து காணப்படும். அப்ப ரெண்டுமே மாத்தி மாத்தி ஒரு இடத்துல வருது அப்படிங்கும் போது கண்டிப்பா அது ஒரு பக்குவ நிலையை எய்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அப்படிங்கறனாலதான் இந்த ரெண்டும் நம்மளுக்கு மாத்தி மாத்தி வரும். தொடர்ந்து வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து இறப்பு வரையிலும் ஒருத்தன் ஆனந்தமாக இருந்தான் என்றோ அதே துன்பப்பட்டான் என்பதோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க ஒரு நல்ல நிலையில இருந்திருக்கலாம், சந்தோஷமா இருந்திருக்கலாம், இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் கர்மா அப்படின்னு நம்ம சொன்னாலும் சிவ காரியங்களில் ஈடுபடும் போது அல்லது ஒரு தெய்வ காரியத்தில் ஈடுபடும் பொழுது நம்ம ஒரு உயர்ந்த கொள்கைக்காக அதை நோக்கி பயணப்படும் பொழுது பல்வேறு ஏச்சு பேச்சுகள் இருக்கத்தான் செய்யும். அதை துன்பமாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது கண்டிப்பா நிறைய பேர் வந்து இதை எதிர்கொண்டிருப்போம். நம்மில் ஒரு சாதாரணமா இறைவனை வழிபடும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டங்கள்ல அது ஏதோ விரும்பத்தகாத ஒரு செயல் போன்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆ, கோவிலுக்கு போறியா, சாமி கும்பிடுறியா, என்ன சொல்ற அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது பிற நாட்டின் மீது ஒரு பாசம் இருக்கலாம், அன்பு இருக்கலாம், அவர்களுடைய கலாச்சாரத்திலே ஒரு ஈடுபாடு இருக்கலாம். ஆனா நம்ம பிறந்த நாட்டோட கலாச்சாரத்தை அழித்து மேற்கத்திய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா அவங்க மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நம்மை தேடி வருகிறார்கள். நம் கலாச்சாரத்தை வந்து ரொம்பவே உயர்வாக அந்த இறை தேடல் அப்படிங்கிறது இந்த பாரத பூமிக்கே உண்டான உன்னத சேவை அப்படின்னே சொல்லலாம். இங்க பிறக்கின்ற எல்லா மக்களுக்கும் அந்த சேவையை இந்த பாரதமானது வழங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்டிலே நாம் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது இறை சேவை செய்யும் பொழுது கண்டிப்பா இறைவன் துணை இருப்பார். நம் அந்த இறை சேவையை செய்யும் போது பலரின் பேச்சுகளுக்கும் ஏச்சுகளுக்கும் அந்த ஒரு பொருளாக கூடும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சாதாரணமா நம்ம மனசுல தோணுது சிவபெருமான் வந்துட்டு வழிகாட்டுறார், இத வந்துட்டு செயல்படுத்து அப்படின்னு ஒரு உத்தரவு நமக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது முத முதல்ல உத்தரவு எப்படி வருது? நமக்கு நெற்றியில விபூதியை பூச பூசுறது மூலமா ஒரு சின்ன கீற்று, அப்புறம் நெத்தி நிறைய ஒரு கோடு, அப்புறம் நெத்தி நிறைய மூணு கோடு, அதுக்கப்புறம் நெத்தி முழுவதும் திருநீர். அதே போல ருத்ராட்சம் ஒரு மாலையாக மீண்டும் கழுத்தில் எரிகிறது. இதெல்லாம் படிப்படியா ஒவ்வொரு படிநிலையா தாண்டி தாண்டி நம்ம வர்றோம். இதையெல்லாம் தாண்டி வரும் பொழுதே பல சோதனைகள், பல ஏச்சு பேச்சுகளுக்கு ஆளாகிதான் நாம் வருகின்றோம், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஏன்னா இது எல்லா நிலையிலும் நாம் பக்குவப்பட்டால்தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். எடுத்ததுமே சின்ன குழந்தைகள்லேருந்து உங்களுக்கு பழக்கப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அந்த கேலி கிண்டலை நம்ம பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டோம். ரொம்ப குழந்தையிலிருந்தே நெற்றி நிறைய விபூதி பூசி பழகின்றோம் என்றார். இல்லவே இல்லை, நம்ம வழக்கத்துல இல்லை, சின்னதாக திருநீர் தான் பூசிக்கிட்டு இருந்திருக்கோம். திடீர்னு நம்மளுக்குள்ள இறைவன் ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது சில உண்மைகள் தெரிய வருகிறது அப்படிங்கும் போது நெத்தி நிறைய விபூதியை பூசணும்னு ஆசை வரும். அந்த நெத்தி நிறைய விபூதியை பூசுனதுமே நமக்கே ஒரு சில காலகட்டங்கள்ல காலகட்டங்கள்ல பூசிய உடனே வந்துட்டு பிறர் என்ன நினைப்பார்களோ, அதாவது ஒரு வேகத்துல ஒரு உணர்ச்சி பிழம்புல வந்து நம்ம நெத்தி நிறைய விபூதியை பூசிடுவோம். ஒரு பொதுவெளிக்கு போகும் பொழுது பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம் அங்கு வருகிறது அப்படின்னா நம்ம இன்னும் பக்குவப்படலை அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பா நினைப்பார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. நினைப்பது மட்டுமல்லாமல் அதை வார்த்தைகளாகவும் ஒரு கணைகளாக மாற்றி தொடுப்பார்கள், அதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த கணைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னா, இது எனக்காக நான் பண்ணவில்லை, இது நெற்றியில விபூதி அணிந்தது எனக்காக பண்ணவில்லை, இறைவனிட்ட கட்டளையை நான் உணர்ந்து கொண்டேன், அதற்காக இந்த உலகத்தின் முடிவு என்ன என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக, இந்த மனித வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக, இந்த பிரபஞ்ச தோற்றத்தை போல அது ஒடுக்கமாகும் போது எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டதன் காரணமாக வைத்த விபூதி இது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டா யார் பேசுறதையும் நம்ம பெருசா கேட்டுக்கொள்ள மாட்டோம். அதே போல ஒரு சிவ காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், அடியார்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், சிவ ஆலயங்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனா இறைவனுக்கு தொண்டு செய்கிறார்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா பலவிதமான பேச்சுகள் அங்கு இருக்கத்தான் செய்யும். ஒருவர் இறைவன் கொடுத்த பொருள்களிலே ஒரு பொருளை வந்து ஒரு சேவையாக செய்கின்றார் என்றால் அவருக்கு வருகின்ற முதல் பேச்சு இதை எப்படி சம்பாதித்தானோ தெரியல அப்படிங்கிற அந்த வார்த்தை. அதை பெருசாவே எப்பவுமே எடுத்துக்க கூடாது. அதை எப்பவுமே பெருசா எடுத்துக்க கூடாது. ஏன்னா ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் உடையவர்கள் பிறரின் பேச்சுகளை வந்துட்டு ஒரு பொருட்டாகவே காதில் கருத, அதாவது காதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம எந்த நிலையில உயரணும்னு நினைக்கிறோம்? சிவ சிந்தனையில் உயர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல சிவனை உணர வேண்டும் என்று நினைக்கின்றோம். சிவனை உணர வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க. சிவனை உணர வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? அல்லது சிவ சேவை செய்ய வேண்டும் என்பது சாதாரண விஷயமா? யார் நினைத்தாலும் செய்ய முடியாத அந்த சேவை சிவபெருமான் நினைத்தால்தான் சிவ சேவையை உங்களால் செய்ய முடியும். சிவன் அடியார்களுக்கு கூட சிவனருள் இருந்தால்தான் நீங்கள் சேவையை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் இடத்தை நோக்கி நகரக்கூடியவர்களுக்கு அற்பமான சில பேச்சுகளும் ஏச்சுகளும் காதில் விழக்கூடாது. அப்படியே காதில் விழுந்தாலும் அதை ஒரு பொருட்டாக அவர்கள் எடுத்துக்கொள்வதும் இல்லை, அதை எடுத்துக்கொள்ளவும் கூடாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்முடைய இலக்கு பெரிதானது.
இலக்கு அப்படின்னா நம்ம ஒன்றும் ஒரு விளையாட்டுல விளையாண்டு சாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இலக்கு இல்லை. இந்த மனித குலம் எதற்காக தோன்றியதோ அதை நாம் உணர்ந்து கொண்டோம். மனித குலம் எதற்காக தோன்றியது என்ற உண்மையை தெரிந்து கொண்டோம். அந்த உண்மையை நோக்கி பயணிக்கின்றோம். அதுவே பெரிய இலக்கு தான். அதுவே பெரிய இலக்கு தான். ஏன்னா அந்த இலக்கு தெரியாம தான் இன்னைக்கும் பல பேர் வந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். என்னமோ வாழ்க்கையில இருப்பது அல்லது நாம் பார்ப்பது, நாம் அனுபவிப்பது எல்லாம் உண்மை என்று அதிலே சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையிலே நமக்கு இறைவனின் கருணையின் காரணமாக நமக்கு அந்த உண்மையான புலப்பட்டிருக்கிறது. இந்த மானுட பிறப்பினுடைய நோக்கம் அப்படிங்கிறது இறைவனை உணர்தல், தன்னுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்தல் அப்படிங்கிற விஷயம், அதன் பின் இறைவனுடன் இரண்டர கலத்தல் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அப்பட்டமா தெரிந்து கொண்டதன் காரணமாக ஏதேனும் ஒரு வழியிலே இறைவனை உணர்ந்து விட முடியாதா அப்படிங்கிறத நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றாலே பல ஏச்சுகளையும் பேச்சுகளையும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அது பெரும் சோதனைகளாக கூட சில நேரத்திலே இருக்கும். ஆனால் பெரிய பெரிய இலக்குகளை நோக்கி நகரக்கூடியவர்கள் சிறியவர்கள், அதாவது அதனை பற்றி அறியாதவர்கள் பேசுகின்ற பேச்சிற்கு காது கொடுக்க மாட்டார்கள். அதிலே காது கொடுத்து வீணாக வாதம் செய்து அவர்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அவர்களோட நேரத்தை வீணடிப்பதன் பொருட்டு அந்த நேரத்தை வீணடிப்பதனால் உங்களுக்கு என்ன விளைந்து விடப் போகிறது அப்படிங்கிறத மட்டும் எப்பவும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க நாத்திகம் பேசுறாங்க, ஒருத்தங்க இல்லைன்னு பேசுறாங்க, ஒருத்தங்க போடா பித்தான்னு பேசுறாங்க, சித்தான்னு பேச என்னமோ பேசிட்டு போறாங்க, என்னமோ பேசிட்டு போறாங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா ஒருத்தருக்கு விளக்கம் கொடுக்கலாம், பத்து பேத்துக்கு விளக்கம் கொடுக்கலாம், நூறு பேத்துக்கு கொடுக்கலாம், ஆயிரம் பேத்துக்கு கொடுக்கலாம், லட்சம் பேர் பேசுறாங்க, கோடி பேர் பேசுறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் நீங்க பேசிக்கிட்டே இருந்தா உங்க இலக்கு அப்படிங்கிறது என்ன ஆகும்? உண்மையாகவே இறைவனை உணர வேண்டும், அவருடன் இரண்டர கலக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணம் எண்ணத்திற்கு ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்ப நம்மளுடைய கொள்கையானது மிகவும் உயர்வானது. நம்மளுடைய கொள்கை அப்படிங்கிறது மிகவும் உயர்வானது. இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது சிவபெருமானுடைய கருணையினால் மட்டுமே விளையக்கூடிய பெரிய விஷயம். அப்படி ஒரு வாய் அந்த ஒரு வாய்ப்பானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஒரு வரமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும் போது அதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் என்னத்திற்காக இந்த பூமிக்கு வந்தோமோ அதிலே நோக்கமாக அதனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டுமே தவிர பிறர் பேசுகிறார்கள் ஏசுகிறார்கள் என்ற அந்த ஒரு காரணத்திற்காக மனதனை தடுமாற விடக்கூடாது, சலனப்பட விடக்கூடாது. அன்பு ஒன்றே நம்மை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் என்ற அந்த அற்புதமான விஷயத்தை உணர்ந்து கொண்டால் நாம் பிறரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இடமளிக்க மாட்டோம். நாம் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்து அதை நோக்கி நாம் ஒவ்வொரு படியாக எடுத்து வைத்து முன்னேறுவோம் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே. ஓம் நம சிவாய.